அம்பேத்கரை அவமதித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பெரியபாளையத்தில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து இன்று திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பெரியபாளையம் பேருந்து நிலையம் அருகே ஒன்றிய செயலாளர்கள் பி ஜே மூர்த்தி, சத்தியவேலு ஆகியோர் தலைமையில் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பொதுக்குழு உறுப்பினர் ராமமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லோகேஷ், மாவட்ட வழக்கறிஞரணி துணை அமைப்பாளர் சீனிவாசன், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் சம்பத், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஜெயலலிதா சசிதரன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட ஓட்டுநரணி அமைப்புச்சாரா துணை அமைப்பாளர் ராஜேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சங்கர் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், சிவாஜி, டெல்லி சங்கர், மொய்தீன், சுமன், ஆத்துப்பாக்கம் வேலு, இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜா, தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் பாஸ்கர், துளசிராமன், தியாகராஜன், முனிநாதன், முத்துராஜ், சரண்ராஜ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார பாஜகவே, கொலைகார பாஜகவே, அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, வாழ்க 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 வாழ்கவே. டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழக முதலமைச்சர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே. கலைஞர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழக முதல்வர் தளபதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசியல் சட்டத்தை சர்வாதிகாரி அமித்ஷாவே, அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை அவமதித்த அமித்ஷாவை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணன் உதயநிதி வெல்கவே, அண்ணன் உதயநிதி வெல்கவே.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, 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 பதவி விலகு. பாவக்கார அம்பேத்கரை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதுகாப்பு அரசியலை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். அமித்ஷாவை மன்னிப்பு கேள், அமித்ஷாவை மன்னிப்பு கேள், அமித்ஷாவை மன்னிப்பு கேள், அமித்ஷாவை மன்னிப்பு கேள். கொலைக்கார பாஜகவை, கொலைக்கார பாஜகவை, கொலைக்கார பாஜகவை, கொலைக்கார பாஜகவை. அம்பேத்கர் என்றால் ஏளனமா? அம்பேத்கர் என்றால் ஏளனமா? சர்வாதிகாரி அமித்ஷாவை, சர்வாதிகாரி அமித்ஷாவை
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
ஓங்க ஓங்குக ஓங்குகவே, கலைஞர் புகழ் ஓங்குகவே. அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதகர்களிடமிருந்து
கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு.
Yeah.